தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிற புதிய மாதத்தில் உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் துளுத்து. இந்த மாதம் உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் துளுத்து. இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் உனக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் துளுக்கும். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன் சுக வாழ்க்கைலாம் யாருமே துளுக்கவே துளுக்காதுன்னு நினைக்கிறவங்க இடத்துல வேதம் சொல்லுது, உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் துளுக்கும். என் வாழ்க்கை துளுக்கவே துளுக்காதான்னு நினச்சி வருத்தப்பட்டு கலை நிற்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஒன்பது மாதம் என் வாழ்க்கை சுக வாழ்க்கையே வரலையே என்று அங்கலாய்க்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த அக்டோபர் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் உன்னோட தீர்க்கதரிசனமாக பேசுகிறா. உன் சுக வாழ்க்கை லேட்டாக இல்லையா, சீக்கிரமாக துளுத்து. எப்படி துளுக்கும்? யோபு பதினான்கு ஒன்பது சொல்லப்படுது, தண்ணீரின் வாசனையினால் அது துளுத்தது என்று பார்க்கிறோம். தண்ணீர் எதை காட்டுகிறது? கர்த்தரோட சத்தத்தை கேட்க காட்டுகிறது. அன்பான கர்த்தரோட பிள்ளையே, கர்த்தரோட சத்தத்தை கேட்க கேட்க உன் சுக வாழ்க்கை துளுத்து கொண்டே இருக்கும். சங்கீதம் இருபத்தி ஒன்பது மூன்று. ரெண்டாவது உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆதியாகமத்து நாற்பது பத்தில் பார்க்குறோம், உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் மலரும், அந்த பூக்கள் மலர்ந்தது என்று பார்க்குறோம். உன் வாழ்க்கை மலரவே மலராது நிறைய பேர் நினச்சிருந்தாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, அந்த பூக்கள் மலர்ந்ததான். உன் சுக வாழ்க்கையோட சீக்கிரம் மலரப்போகுது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே. மூன்றாவதாக பார்க்குறோம், எண்ணாகமம் புத்தகம் பதினேழு எட்டு. அந்த கோல் துளிர் விட்டு அது பூ பூத்துதான். உன் வாழ்க்கையில் ஆண்டு பூ பூக்க வைக்க போகிறார். பூவே பூக்காதுன்னு நினச்சி உன் வாழ்க்கைலாம் அவ்வளோதான், உன் திருமண வாழ்க்கை, உன் இல்லற வாழ்க்கை, உன் கர்ப்பத்தை கனி எதுவுமே பூ பூக்காதுன்னு நினைக்கிறோம். மத்தியில் வேதம் சொல்லுது, ஆரோன் கோல் துளிர் விட்டு அது பூ பூத்து இருந்தது என்று பார்க்குறோம். உன் வாழ்க்கை பூக்க போது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த மாதம் சுக வாழ்க்கை சீக்கிரம் துளிர போகுது. எப்படி துளிர போகுது? சீக்கிரமாக துளிர் விட போகுது. உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் மலரப்போகுது. உன் சுக வாழ்க்கை சீக்கிரம் பூ பூக்க போகுது. அக்டோபர் மாத கர்த்தர் உனக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தம். உன்னையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.